அன்பும் அறனும் திருவள்ளுவம் வள்ளுவப் பார்வை. அதிகாரம் அறுபத்து எட்டு வினை செயல் வகை. குறட்பா அறுநூற்று எழுபத்து நான்கு. பொருட்பாலின் அரசியல் ஆகட்டும் அங்கவியல் ஆகட்டும் இரண்டு இயல்களிலும் வினையாற்றுதலுக்கு வள்ளுவம் முக்கிய இடம் கொடுத்துள்ளது வெள்ளிடை மலை. ஆட்சியாளராகிய தலைமைத்துவத்துக்காக தெரிந்து செயல்வகை, தெரிந்து தெளிதல், தெரிந்து வினையாடல், ஆள்வினையுடைமை ஆகிய அதிகாரங்களை இயற்றிய வள்ளுவம் தலைமைத்துவத்தின் கீழ் வினையாற்றுபவர்களுக்காக வினை தூய்மை, வினை திட்பம், வினை செயல்வகை போன்ற அதிகாரங்களை இயற்றியுள்ளது. வினையாற்றுதலில் வள்ளுவ பெருந்தகைக்கு உள்ள அறச்சிந்தனையை புலப்படுத்துகின்றது. செய்வதை முழுமை பெறச் செய்ய தூண்டுகின்றது வினை செயல் வகையின் நான்காம் குறட்பா. வினை பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெறும். சொற்பொருள்: வினை செயல், பகை பகைமை என்ற இரண்டின் என்கின்ற இரண்டினது எச்சம் மிச்சம் ஒழிவு நினையுங்கால் ஆராயும் போது தீ எச்சம் நெருப்பின் மிச்சம் போல ஒத்திருப்ப தெறும் அழிக்கும். கருப்பொருள்: மேற்கொண்ட செயல் நீக்கத் தொடங்கிய பகை ஆகிய இரண்டினது ஒழிவு பாடுகள் எண்ணி பார்த்தால் தீயினது ஒழிவு போல அழிக்கும். செயற்குறை பகைமைக்குறை என்ற இரண்டும் தீயினது மிச்சம் போல பின் வளர்ந்து அழிக்கும். மேற்கொண்ட வினையை முற்ற முடிக்காத குறை, பகைவரை முற்ற அழிக்காத குறையாகிய இரண்டும் எண்ணி பார்ப்பின் எரியும் நெருப்பை முழுதும் அழிக்காமல் எஞ்சவிட்ட குறை போல பின் வளர்ந்து கேடு தரும். பாதியில் நிறுத்தப்பட்ட செயல், முற்றிலும் நீக்காத பகை ஆகிய இரண்டும் அணைக்காமல் விட்ட சிறு நெருப்பைப் போல் பிறகு பெரிய தீமையை விளைவிக்கும். பற்றி எரியும் தீயினை மிச்சம் வைக்காது முழுமையாக அணைத்து விடுதலே எல்லோருக்கும் பாதுகாப்பான செயலாகும். சிறிய தீதானே என்று மிச்சம் விடப்பட்ட தீயானது மீண்டும் புகைந்து புகைந்து காற்றின் துணையோடு பெரும் நெருப்பாக பற்றி எரியும் தன்மையது. இது அனைத்து பொருளுக்கும் அழிவை உண்டாக்குவது திண்ணம்.
பகைமையும் முற்றாக தீர்க்கப்பட வேண்டும். வலிமை இருந்தால் போரிட்டோ, வலிமை குன்றினால் மன்னித்தோ பகைமையை முற்ற முடித்து கொள்ள வேண்டும். நட்பு நாடியும் வஞ்சம் விலக்கலாம். அவ்வாறன்றி மிச்சம் வைக்கும் பகையானது பிறிதொரு காலம் பலம் பெற்று நம்மை அழிக்க வரலாம். முடிக்கப்படாத வினையும் பாழாகி போவது திண்ணம். பொருள் விரயமும் கால விரயமும் செயலின் வெற்றியை சீர்குலைக்கும். வினை எஞ்சின் பகையையும் பகை மிஞ்சின் வினையையும் மூளச் செய்யுமாதலால் இவ்விரண்டின் எச்சங்களையும் இணைத்து கூறி அவற்றை தூரோடு களைக என்கின்றது குறள். வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெறும். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.